அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுடைய குடும்பத்திலேயும் சிறிய பிள்ளைகள் இருப்பார்கள். அந்த சிறிய பிள்ளைகளையும் நாங்கள் அன்பாக பண்பாக நாங்கள் அவர்களை வழி நடாத்த வேண்டும். அவர்களை நல்ல மக்களுடைய சகவாசத்திலே இணைக்க வேண்டும். என்னுடைய பிள்ளையாக இருக்கலாம் அல்லது என்னுடைய குடும்ப பிள்ளையாக இருக்கலாம், யாருடைய பிள்ளையாக இருந்தாலும் அந்த சிறுவர்கள் என்று அவர்களை நாங்கள் மட்டம் தட்டிவிடக் கூடாது. அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி யோசிக்க வேண்டும். இவர்கள் பிற்காலத்திலே பெரும் பெரும் தலைவர்கள் என்ற சிந்தனையிலே நாங்கள் நடக்க வேண்டும். எங்களுடைய வீட்டு பிள்ளையாக இருக்கலாம், எந்த பிள்ளையாக இருந்தாலும் நல்ல மக்களுடைய சகவாசத்திலே அந்த சின்ன பிள்ளைகளை கொண்டு வர வேண்டும். அந்த பண்புகள் இன்று நம்முடைய சமூகத்திலே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலண்டு கொண்டே போகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே ஒரு பிள்ளை பிறக்கின்றது. அந்த பிள்ளையுடைய பேர் அப்துல்லா இப்னு ஹிஷாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள். பின்னாலே இந்த சிறுவன் வளர்ந்து வியாபாரத்துறையில் ஈடுபட்டு ஒரு சிறந்த ஒரு நிலைமையிலே இருந்தார். நல்ல வியாபாரம், நல்ல நுணுக்கம், வியாபாரத்தில் சரியான நுணுக்கம். வியாபாரத்துக்கு எதை கொண்டு வந்தாலும் வியாபாரம் ஆயிரும். மண்ணும் பொன்னாகும் என்று சொல்ற மாதிரி எதை கொண்டு வந்தாலும் வியாபாரம், எதை கொண்டு வந்தாலும் வியாபாரம். சிலவங்க போனாங்க இந்த சஹாபிட்ட, இந்த அப்துல்லா இப்னு ஹிஷாம் ரலியல்லாஹு தஆலா போய் கேட்டாங்க, நாங்க இந்த பஜார்ல காலாகாலமா வியாபாரம் பண்றோம், நமக்கு பெருசா உங்களை மாதிரி வியாபாரம் போகுது இல்லையே, கடைக்கு வாரது அடுத்த நிமிஷம் கைமாறி போகுதே, என்ன நடக்குது, என்ன ரகசியம்? அவங்க சொன்னாங்க, நான் பிறந்து குழந்தையாக இருக்கின்ற போது என்னை என்னுடைய தாயார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கொண்டு போய் கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மடியிலே என்னை வைத்து என்னுடைய தலையை தடாவி எனக்கு அப்துல்லா என்று பெயர் சூட்டினார்கள். எனக்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அதனாலதான் அந்த பரக்கத்தை நான் இன்று பார்க்கிறேன் என்று சொன்னாங்க.